FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையிலும் துணை மேயர் மகேஷ்குமார் தலைமையிலும் நடைபெற்றிருக்கு. இந்த ஒரு கூட்டத்துல பல தீர்மானங்களை வந்துட்டு நிறைவேற்றிருக்காங்க. அந்த வகையில மாநகராட்சி சொத்து வரி 6% உயர்த்தப்படும் அப்படின்ற தீர்மானமும் தீர்மானிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த ஒரு தீர்மானம் வந்துட்டு நிறைவேற்றப்படக்கூடாது அப்படின்னு அங்க இருக்க பல கவுன்சிலர்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருப்பினும் அவங்களோட எதிர்ப்பை எல்லாத்தையும் மீறி இப்போ 6% வரி உயர்வு நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு வரி உயர்வு நகரத்துல இருக்க எல்லா குடியிருப்புகளுக்கும் வணிகம் சார்ந்த சொத்துகளுக்கும் பிரச்சனையா வந்து முடியுமோ அப்படின்றதுதான் எல்லாரோட கருத்தாவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீர்மானம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதன் மூலியமா பல பேரோட சொத்து பாதிக்கப்படுமா, குடியிருப்புகளோட வரி அதிகமானா அங்க இருக்க குடியிருப்பு வாசிகளோட வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது தெரியல. இத பத்தி உங்களோட கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.